உலகத்திலே பெரிய பச்சோந்தி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி இருக்கும்னு தெரியுமா?
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ம் யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க, பாம்ப வெளியடியா பாப்போம்.
உலகத்திலே பெரிய பச்சோந்தின்னு சொன்ன உடனே அது அமேசான் காடு இல்லைன்னா ஆப்பிரிக்கன் காடுல இருக்குன்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க.
அவா அவா அவா.
ஆனா அதுதாங்க இல்ல. அந்த பெரிய பச்சோந்தி வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுல தாங்க இருக்கு. ஆனா இந்த பச்சோந்தி ரெண்டு காலில் தாங்க நடந்து போகும். சமயத்துக்கு ஏத்த மாதிரி தாவவும் செய்யுங்க. இதோ இதுதாங்க அந்த பச்சோந்தி.
இன்று நம்முடைய நேர்காணலில் கோவையை சேர்ந்த திமுக வைஷ்ணவி நம்முடன் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த வைஷ்ணவி அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து வெளியேறி திமுகவில் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து தாவேக்காவையே குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதான் உங்க திமுக உங்களுக்கு அந்த டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து என்னை வந்து ஆபாசமாக சமூக வலைதளங்களை வந்து சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
இல்ல, அது தவெகவோட மாவட்ட செயலர் அக்கௌண்ட்ல இருந்து ஏதாச்சும் ட்வீட் பண்றாங்களா, இல்ல அங்க நிர்வாகிகள் அக்கௌண்ட்ல இருந்து ஏதாச்சும் ட்வீட் பண்ணாங்களா?
என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
தாவேக்காவோட போர்வையில இந்த மாதிரியான சில பேர் இருக்காங்க, இவங்க சொல்றதுக்கும் எங்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாதுன்னு வெளியிட வேண்டியதானே, ஏன் அதுக்கு அவருக்கு என்ன தயக்கம்?
உனக்கு வெக்கமா இல்ல? நான் வைஷ்ணவியை பத்தி கேக்குறேன், ஏமா உனக்கு வெக்கமா இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
திமுகவுல சோசியல் மீடியாவுல இந்த மாதிரியான அவதூறு பரப்புறவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்களா?
உன் கட்சியில இருக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி முதல்ல திருத்து, அப்புறம் நீ ஊரை திருத்தலாம்.
இது இப்ப என்ன, நீங்க அந்த புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வைஷ்ணவி வந்து பப்ளிசிட்டிக்காக பண்றாங்க, நீங்க வந்து அந்த ஃபேக் ஐடி மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், அது எவன் அந்த அந்த ஐடியை வந்து யார் வந்து வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து நீங்க கைது பண்ணணும்னு சொல்றது வந்து ஒரு நியாயமானது. ஆனா இது கண்டிச்சு விஜய் தான் அறிக்கை விடணும். ஏன் கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்காங்களே, மாவட்ட செயலாளர் இருக்காரு, என் பொதுச் செயலாளர் இருக்காரு, ஆனா எல்லாத்தையும் தாண்டி வந்து விஜய் தான் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணணும். மறுபடியும் மறுபடியும் நீங்க அவ்வளவுதான் ரியாக்ட் பண்ணணும்.
அவர் தானே கட்சி தலைவர்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
எந்த பொறுப்பாளர்னு சொல்லுங்களேன், எந்த பொறுப்பாளர் வைஷ்ணவி பத்தி அவதூறு பேசின இந்த நபர் மேல
கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. இல்ல அப்ப அவர் அறிக்கை காமனா வெளியிட்டு இருந்திருக்கணும்.
சைபர்
காமனா ஏங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றது இல்ல இல்ல எக்ஸ்கியூஸ் மீ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு கூட தெரியல.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
தவெகவோட போர்வேல ஒருத்தங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர் அறிக்கை எப்படி வெளியிட்டு இருந்திருக்கணும்னு நான் சொல்றேன். அவர் அலி அறிக்கை தவெகவோட போர்வேல நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க, பெண்களை ஆபாசமா பேசுறாங்கன்னு வெளியிடுறதுக்கு அவருக்கு என்ன?
இல்ல இல்ல உங்களுக்கு நான் இல்ல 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 உங்களுக்கு இன்னும் சொல்றது புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த மாதிரி ஆயிரம் ஐடி திமுக பேரை வச்சுக்கிட்டு அவதூறு பரப்பிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வந்து அறிக்கை விட முடியுமா? இந்த மாதிரி வந்து திமுக சார்பு திமுக போர்வையில திமுக போர்வையில இந்த மாதிரி வந்து வெளியிட்டு இருக்காங்க, நீங்க வந்து உடனே வந்து ஒரு அறிக்கை விடுன்ட்டு எதிர்கட்சியிலேருந்து யாராச்சும் கேட்க முடியுமா?
நான் அதுக்கு கம்பேரிசனும் சொல்லிட்டேன். நான் நான் கம்
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
நீங்களே சில மாதங்களுக்கு முன்பு உங்க சோசியல் மீடியா ஹேண்டல்ல தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு நடிகையுடன் இருக்கிற மாதிரி அந்த அந்த போட்டோவை போட்டு நீங்க வந்து போடுறீங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான விமர்சனமா எடுத்துக்கலாமா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. ஐயால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன்.
இது என்ன மாதிரியான விமர்சனம்?
ஏங்க அந்த போட்டோ வந்துட்டு நான் மார்க்
ஏங்க அது அவங்க பர்சனல் ஸ்பேஸுங்க. அது வந்து அவங்க இதுக்கெல்லாம் நேரம் இருக்குன்னா அது என்ன மீன் பண்ணி நீங்க அதை போடுறீங்க?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
அதாவது நீங்க பர்சனல் ஸ்பேஸில் இருக்க போட்டோ எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணலாம், அது தப்பு இல்லை உங்களுக்கு. தவெகவில் நீங்க எதிர்பார்த்தது நடக்கல. அதாவது வந்து நீ உங்க உங்க மீன் என்ன சொல்றது, உங்க டாஸ்க்கு வந்து அங்க வந்து ஸ்பேஸ் கொடுக்கல, அதனால தானே வெளியேறினீங்க.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
டிவிகேவை ரெப்ரசன்ட் பண்ணி எல்லா இன்டர்வியூஸ்லயும் நான் உட்காந்துருக்கேன். நான் இன்டர்வியூஸ் கொடுத்தது எல்லாரும் அவர் எப்படி பார்க்காம இருந்தாரு? அவர் நிச்சயமா பார்த்திருந்திருப்பாரு ஒரு பொண்ணு இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது.
இல்ல அது எப்படி நீங்க சொல்றீங்க? நிச்சயமா பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் வைஷ்ணவி வந்து விஜய்க்கு தெரியுமா?
சரி
வைஷ்ணவின்னு ஒருத்தன் வந்து கோயம்புத்தூர்ல இருந்தாங்க அப்படின்ட்டு வந்து விஜய் அவர்களுக்கு தெரியுமா?
ஏங்க, நான் தான் சொல்லியிருக்கேனே, ஒரு தடவை அவர் எனக்கு கால் வழியா கான்டாக்ட் பண்ணாரு அப்படிங்கறது, அதையுமே இப்ப தவெக நிர்வாகிகள் பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
You dropped திஸ்டா, மாட்டிக்க.
என்ன மாப்பிள்ள இது கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும். ஆ.
நல்லாக்கா?
பார்க்க மாட்டாருன்னு தாண்டி அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லையேங்க.
ஏன் அவசியம் இல்ல? அப்ப வைஷ்ணவினால ஒரு பத்து ஓட்டு போனா பிரச்சனை இல்லையா
இப்போ திமுகவில் திமுக
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
திமுகவிலிருந்து ஒரு தொண்டரை வந்து குறை சொல்லிட்டு கட்சியிலேருந்து வெளியேறனா அதுக்கு வந்து stalin அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
இல்லையா அப்படிங்கறதான்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இழந்துட்டாரு அப்படிங்கறதான் உண்மை.
பொறுப்பு ஏதாச்சும் இல்லை பொறுப்பு ஏதாவது கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்க கிடையாது. வைஷ்ணவி எப்பவுமே நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அங்கீகாரத்தை எதிர்பார்த்து போல, என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் பணி நான் பண்ணணும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
சாதாரண கட்சியில வந்து உங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்கல, அதாவது உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அங்க வந்து உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னா நீங்க வந்து ஒரு குறை சொல்லலாம். உங்களுக்கு எந்த அபிஷியலா எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல.
பொறுப்பு இல்ல, சாதாரண தொண்டனை ரிஜெக்ட் பண்ணலாம், டீ ப்ரமோட் பண்ணலாம்னு எந்த கட்சியிலங்க ரூல் இருக்கு? ஏதாவது கட்சியில ரூல் இருக்கா என்ன?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அதை தொடர்ந்து வந்து திமுகவில் சேர்றீங்க. ஆனா அன்னைக்கே வந்து தலைப்புச் செய்திகள்ல வைஷ்ணவி வராங்க. செந்தில் பாலாஜி முன்னிலையில் வந்து வைஷ்ணவி வந்து திமுகவில் சேர்ந்தாங்கன்ட்டு.
I need two hundred rupees, so I support D M K.
முதல்ல சந்தேகப்பட்டேன், இப்ப முடிவே பண்ணிட்டேன்.
அந்த அளவுக்கு எப்படி உங்களுக்கு வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு தொண்டர், சாதாரண ஒரு தொண்டர் வந்து திமுகவில் சேர்றாங்க. ஆனா அது வந்து அன்னைக்கு தலைப்பு செய்தியா மாறுது. ஸோ அந்த அளவுக்கு எப்படி இது வந்து
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
திமுகவே கட்டமைக்கிற விஷயமா இது வந்து இவங்களை நீ உள்ளார போற மாதிரி போயிட்டு நீ அதுக்கப்புறம் வெளியே வந்து ஜாயின் பண்ணு, தொடர்ச்சியா வந்து தாக்குதல் விஜய் மேல வந்து தாக்குதல் பண்ணணும், இதான் வந்து டாஸ்க்கு.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
என்னோட என்னோட ஒரு தனிப்பட்ட திறமைய தவெக அங்கீகரிக்கல. தவெக என்ன வந்து
என்ன திறமைன்னா அவங்க கேக்குறாங்க, என்ன திறமைன்னா அவங்க
Lemon in the spoon, uh, musical chair, singing, dancing, mimicry. Uh, sir, you know one thing, in my association, every year Sivaratri, they conduct the function. I only beat the first prize.
இருபது வயசுல இது வரைக்கும் நானே என்னை பத்தி லைக் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
இவங்களுக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு பெண்ணா, இளம் பெண்ணா நீ எப்படி எங்களை விட மேல போற அப்படின்னு இருந்ததுதான் தாவேக்காவினருக்கு.
இது எல்லா கட்சியிலையும் கோஷ்டி புஷன் ஒன்று இருக்குல்ல, அதாவது மாவட்ட செயலாளர் டு மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் டு அமைச்சர், இது எல்லா தொகுதியிலையும் எல்லா விஷயம் எல்லா கட்சிகளையும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கோஷ்டி பூசல்.
ஏங்க இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் திங்கிறது தான். இத போய் அதிசயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
வைஷ்ணவியோட இடத்த ரீப்ளேஸ் பண்ணி இப்ப யார் பேசிட்டு இருக்கா தவெகவை ரெப்ரசென்ட் பண்ணி?
இந்த வைஷ்ணவி இடத்தை ரீப்ளேஸ் பண்ணி ஒருத்தங்க பேசுற அளவுக்கு வைஷ்ணவி வந்து அங்க ஒரு
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
இப்போ உங்களுக்கு வந்து திமுக சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு திமுக உரிய அங்கீகாரம் கொடுத்துட்டாங்களா? நீங்க
இல்ல.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.